ஆரோக்கியமான அசைவ உணவு அப்படின்னா அதில் மீனுக்கு வந்து முதலிடம் உண்டு. மீனோட சுவைக்கு நம்மளோட நாக்கு வந்து அடிமை தான். சுவைக்கு மட்டுமில்லை, அந்த மீனை வந்து உணவாக உட்கொள்ளும் போது நமக்கு குறைஞ்ச நேரத்திலேயே நல்ல ஜீரணமாகி ரத்தத்தில் கடந்து உடலோட தேவைக்கு தேவையான சத்துக்களை வந்து தரும். நம்ம நம்ம குழந்தைங்களுக்கு மீன் சாப்பிட்டா நல்லது நல்லது, சத்து இருக்குப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் என்னென்ன சத்து இருக்குது அப்படின்னு சொல்லி குழந்தைகிட்ட சொல்லி வளர்க்குறோமா? இல்லை. இந்த மீனில் வந்து விட்டமின் டி இருக்குது, கால்சியம், புரதம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, ஜிங்க், அயோடின், மெக்னீசியம், பொட்டாசியம் இவ்வளோ சத்துக்கள் இருக்குது. கடலிலிருந்து நமக்கு டைரெக்டாக கிடைக்கிறதுனால ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் நமக்கு அதிக அளவில் கிடைக்குது. இந்த உணவு வந்து மெட்டபாலிசத்தை வந்து சீராக்கி நம்ம உடலை வந்து ஒல்லியாக வச்சுக்கிறதுக்கு இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணுது. இது வந்து ரொம்ப நல்லது. ஆஸ்துமாவுக்கு, மூளைக்கு, கண்களுக்கு நல்லது, எலும்போட உறுதிக்கு நல்லது, இதய நோய்க்கு, மனச்சோர்வு, நிம்மதியான தூக்கத்துக்கு, முடக்குவாதத்துக்கு, நீரிழிவு, கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் உண்டு. அதுவும் லேடிஸ்க்கு வந்து ஸ்கின் பளபளப்பாக வச்சுக்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். அவங்கெல்லாம் வந்து மீனை ரெகுலராக எடுத்துக்கோங்க.